வணக்கம் மக்களே. இத்தனை நாளாக விஜய் எந்த தொகுதியில் நிற்கிறாரு கன்ஃபியூஷனில் இருந்தோம். இப்போ ரிவீல் ஆயிடுச்சுங்க, அது வேளச்சேரியில்
நிற்க போகிறாங்க சொல்லிட்டு சத்தியம் நியூஸில் லைவில் போயிட்டு இருக்குது. ஸோ வேளச்சேரி வந்து ஒரு மேஜர் அர்பன் ஓட் பேஸுங்க. ஏன்னா I T crowd, youngsters, middle class families இவங்க சப்போர்ட் விஜய்க்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு அப்சர்வ் பண்ணி தான் விஜய் அங்கே நிற்க போகிறாருன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி டிவிகே பார்ட்டி பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. அண்ட் கிரவுண்ட் லெவல் ஒர்க் வந்து வேளச்சேரி, தாம்பரம், சோழிங்கநல்லூர் ஃபுல் ஸ்விங்கில் நடக்குதுன்னு இன்சைடர்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வேளச்சேரி ஏரியாவில் Vijay fans club already banners, poster பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சம் பீப்புள் வந்து ரொம்ப எக்ஸைட்டாக சம் பீப்புள் பாலிசிஸ் பற்றி கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. வேளச்சேரி சென்னை டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டேட் அசம்பிளி கான்ஸ்டிடியூயன்சி. இது டூ தௌசண்ட் எயிட்டில் தாங்க க்ரியேட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வேளச்சேரி செப்பரேட் சீட் கிடையாது. ஸோ ஃபார் வேளச்சேரியில் த்ரீ எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ் நடந்துச்சு. டூ தௌசண்ட் லெவனில் அசோக்ன்றவர் ஏஐஏடிஎம்கே, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் டிஎம்கேல வந்து வைகை சந்திரசேகர், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து ஹாசன் மௌலானா, அவர் வந்து காங்கிரஸ். ஸோ ரெண்டு மேஜர் பார்ட்டிஸ் வந்து வேளச்சேரியில் வின் பண்ணியிருக்காங்க. கரண்ட் எம்எல்ஏ வந்து வேளச்சேரியில் வந்து ஹாசன் மௌலானா தாங்க. ஸோ அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எலெக்ட் ஆனார். அவர் வந்து காங்கிரஸ் கட்சி. அவர் வந்து நாலாயிரம் ஓட் வித்தியாசத்தில் ஜெயிச்சார். ஸோ ஒரு பெரிய ஸ்டார், ஒரு பெரிய மேஜர் கான்ஸ்டிடியூயன்சி. இதனால் சென்னை சவுத் சைடில் எலெக்ஷன் டைனமிக்ஸே சேஞ்ச் ஆகும்னு ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. Twenty twenty six Tamil Nadu assembly election வந்து மார்ச் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நடக்கும். But official date E C I announce பண்ணலை. வேளச்சேரியில் பொலிட்டிக்ஸ் இன்ட்ரெஸ்ட் இப்போ சூப்பர் ஹையாக இருக்குது. Because Vijay நிற்கிறதால அங்கே அவர் ஜெயிக்க மோஸ்ட்டாக பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குங்க. Because அங்கே வந்து யங்ஸ்டர்ஸ் ரொம்ப அதிகம் அண்ட் ஐடி பீப்புள்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ அங்கே விஜய் நின்னா ஸோ அவர் ஜெயிப்பாருன்றதுக்காக தான் அவர் அங்கே நிற்கிறாரு. ஸோ மீடியாவில் இதை பற்றி ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க? விஜய் வேளச்சேரியில் நின்று கண்டிப்பாக ஜெயிப்பாரா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மோர் ஃபார் அப்டேட்ஸ்க்கு.